இஸ்ரேலுடன் நடைபெற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் காசா மக்களுக்கு ஓரளவு நிம்மதியை கொடுக்கும் என நினைத்த நேரத்தில் உடனேயே புதிய பதற்றமான நிலைமை உருவாகியுள்ளது. காசாவில் தாம் மீண்டும் முழுமையான கட்டுப்பாட்டை கைப்பற்றும் முயற்சியாக போட்டியாளர்களாக உள்ள பிரிவுகளை ஒழிக்கும் பணியில் இறங்கியுள்ளது. இஸ்ரேலுடன் கூட்டு சேர்ந்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் ஹமாஸ் அமைப்பின் ஃபயரிங் ஸ்குவாட் குழுக்கள் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்களை நேரடியாக சுட்டுக் கொன்று வருகின்றன. இதுவரை சுமார் 50 பேரை ஹமாஸ் கொன்றதாக வெய்னெட் என்ற செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்ணை கட்டி கைகளை கட்டி வைத்து நிறுத்தப்பட்டவர்களை முகமூடி அணிந்த ஹமாஸ் உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்வது போன்ற வீடியோ ஒன்று உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகி காசாவில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் காசாவில் மிக வலுவான பிரிவுகளில் ஒன்றான டோக்முஷ் குழுவுடன் ஹமாஸ் கடும் மோதல்களில் ஈடுபட்டுள்ளது. இந்த மோதல்களில் டோக்முஷ் பிரிவைச் சேர்ந்த 52 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 12 ஹமாஸ் உறுப்பினர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஹமாஸ் மூத்த தலைவர் பஸ்ஸம் நயீம் அவர்களின் மகனும் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிரிகள் மீது தாக்குதல் நடத்த ஹமாஸ் படைகள் ஆம்புலன்ஸ்களையே பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பெரும் அபாயமாக உள்ளதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர்.